வணக்கம். நெக்ஸ்ட் ஜென் என்ற இந்த காணொலியின் மூலம் உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு பெரிய குழப்பங்கள், தொழிலிலே என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. ஆனால் தொழிலை செஞ்சிருவீங்க, அதுக்கப்புறம் அதை முட்டு கொடுத்து வைக்கிறது, இப்படியே உங்கள் வாழ்க்கை ஓடுது. எதையானும் செஞ்சு தானே ஆகணுங்க, வேறு வழி இல்லைங்களே அப்படின்னு ஒரு சப்பக்கட்டு வேறு கட்டுறோம். எல்லா தொழிலும் தெரியுமா? ஆ, எல்லாம் தெரியும் சார். எல்லாம் தெரிஞ்சதில் மாஸ்டரிங் ஆகிட்டீங்களா? மாஸ்டர் தான் ஆகலை சார் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுடைய ஆன்சர்ஸாக போயிட்டுருக்குது. இந்த சூழ்நிலையில் ஆடி மாதம் உங்களுக்கு என்ன பலன் தரப்போகுது அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல கிரகங்கள் எங்கெல்லாம் உட்கார்ந்துருக்குன்னு பார்த்தோம்னா, உங்கள் ராசியினுடைய நாதனான இந்த சனி பகவான் மூன்றாம் இடமான மீன ராசியிலே வக்கரகதி பெற்று அமைந்திருக்கிறார். குடும்பஸ்தானம் அப்படிங்கிற இடத்துக்குள்ளார ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். உங்கள் ராசியின் ஐந்தாம் இடம் குழந்தைகள் ஸ்தானம், சந்தோஷம் அப்படிங்கிற இடத்துல சுக்கிரன் ஆட்சியில் அமர்ந்து இந்த மாதத்தில் அவர் டிரான்ஸ்ஃபர் ஆகி மீன மிதுன ராசிக்கும் போக போகிறார். ஆறாம் இடம் ரிண ரோக சத்ரு இடம். அங்கே குரு உட்கார்ந்துருக்கிறாரு. குரு ஆறில் உட்கார்ந்தா துயரம்னு சொல்லுவோம், மனசில் வருத்தம்னு சொல்லுவோம். ஆனால் மறைந்தவர் உங்களுக்கு நல்லவர், அதனால் நல்லது தானே அப்படின்னு சொல்லுவோம். தன் பார்வையால் உங்களுடைய குடும்பஸ்தானத்தை பார்க்க போகிறார், தொழில் ஸ்தானமான துலாஸ்தையும் பார்க்க போகிறார். அதனால் நல்லது தான் செய்வார். குரு பார்வையால் நல்லது செய்வார்னு பார்ப்போம். துலாத்தை பார்க்கிறது மட்டும் இல்லை, தனுசுங்கிற விரயஸ்தானத்தையும் பார்க்கிறார். அதனால் குரு உங்களுக்கு நல்லது செய்ய போகிறாரான்னு பார்க்கலாம். ஆறாம் இடத்துக்கு போன சுக்கிரன் உங்கள் ரொம்ப யோகக்காரன், அவர் ஆறில் போய் உட்கார்ந்துட்டார்னா மனசிலே தேவையில்லாத குழப்பங்களை ஏற்படுத்துவார் அப்படின்னு தெரியும். ராசியை நேரடியாக பார்க்கக்கூடியவர் சூரியன் உட்கார்ந்துட்டார். ஏழில் சூரியன் கடகராசியில் போய் உட்காரும் போது புதனோடு சேர்றார். புதன் வக்கரகதியில் வேறு உட்கார்ந்துருக்கிறார். அந்த நேரத்தில் இந்த சேர்க்கையானது அலைச்சல், வீண் அலைச்சல் கொடுக்கும். அதனால் ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் வரத்துக்கான வாய்ப்புகள், உடல் அசதி, சோர்வு இதெல்லாம் வரத்துக்கான வாய்ப்புகளை இந்த சூரிய பகவான் அமர்வதனால் கிடைக்கிறது. ஆனாலும் ஆறுக்குரியவன் அப்படிங்கிற இந்த புத பகவான் இங்கே ஏழாம் இடத்துல அமர்வது அப்படிங்கிறது இல்லற சுகம் அப்படிங்கிற விஷயத்தில் நல்லதாக அமைஞ்சிடும். அது ஓகே அப்படின்னு சொல்லிடலாம். கணவன் மனைவி இணக்கங்கள் நல்லாயிருக்கும். உங்கள்கிட்ட முதலீடு செய்து கொடுக்கக்கூடிய பரஸ்பரமான உங்களுடைய பார்ட்னர்ஸ் அவங்களும் உங்களை ஓகே சார் நம்மெல்லாம் பண்ணிக்கலாம் சார், ஒன்றும் இல்லை சார் அப்படிங்கிற ஒரு சொஃபஸ்டிகேட்டட் சாஃப்ட் கார்னர் கொடுப்பார். அதனால் கொஞ்சம் சந்தோஷம். உங்கள் ராசிக்கு எட்டாம் இடம் அப்படிங்கிற பார்த்துல சிம்ம ராசிக்குள்ளார ஆணி அடித்தா மாதிரி உட்கார்ந்துருக்கிறார் கேது. எட்டில் கேது உட்கார்ந்தாலே பயம். செவ்வாயோடு சேர்ந்து உட்கார்ந்துருந்தா அந்த பயம் கொஞ்சம் விலகும். ஏன்னா கன்னிராசிக்கு செ இந்த செவ்வாய் போக போகிறார். தன் பார்வையாலே உங்கள் ராசியின் பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்க போகிறாரு. அது மாதிரி உங்கள் ராசியுடைய நாலாம் இடத்தையும் பார்க்க போகிறார். இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு தைரியத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை கொடுப்பார். எப்படியான எப்படியா காசு பண்ணிடலாம் சார், ஏதாவது ஒரு வழியில் வந்துடும் அப்படின்னு சொல்லுவீங்க. சில அன்பர்கள் வெளிநாடு தொடர்பு இல்லை வெளிநாட்டு பிரயாணங்களை இந்த காலத்தில் செய்ய போகிறீர்கள். அது உங்களுக்கு ஒரு ஆன்மீக தொடர்பானவும் இல்லை ஒரு ஜஸ்ட்டு சந்தோஷமான சூழ்நிலையில் என்டர்டைன்மெண்ட் ரிலேட்டட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி போகிறதாகவும், சிலருக்கு தொழில் நிமித்தமாக போவதாகவும் அமையக்கூடியதும் இருக்குது அப்படின்னு தெரியுது. நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கணுன்னா கிரகம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். தனம் கொடுக்கக்கூடிய இடத்துல உட்கார்ந்துருக்கிறாரு சனி பகவான், உங்கள் ராசிநாதன். அதனால் என்ன பண்ணாலும் காசு வந்துடும்னு தைரியமாக இருக்கலாம். விரயஸ்தானத்தை அவர் கண்ட்ரோல் பண்ணுறார். அது மட்டும் இல்லை, ஐந்தாம் இடமான ரிஷபராசியும் பார்க்கிறார் அவர், கன்னிராசியும் பார்க்கிறார், செவ்வாயும் பார்த்துருவார் அவர். கன்னிராசியில் செவ்வாய் உட்கார்ந்தோடனே அவரையும் பார்த்துருவார். அப்போது எல்லாத்தையும் கிளச் பண்ணி உங்களுக்கு லாபத்தை பெற்றுத் தருவதற்கு உங்கள் ராசிநாதனே ஹெல்ப் பண்ணுவார் அப்படின்னு தெரியுது. அதனால் கொஞ்சம் என்ன வேலை செய்யணுங்கிறத கரெக்டாக டிட்டர்மின் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டிய முதல் வேலை என்னென்னா, டெய்லி ரொட்டீன்ஸை கரெக்டாக டைம் டேபிள் போட்டு செய்யுங்க. அது பண்ணிங்கனாலே மேஜராக உங்களுக்கு பண வரவுக்கான வாய்ப்பு, வேலை செஞ்சதுக்கான திருப்தி இதெல்லாம் கிடச்சிரும். அது இல்லாமல் ஏதோ வந்ததெல்லாம் செய்கிறோன்னா பிரச்சனை. குழந்தைகள் படிப்பு விஷயத்துலேயும் அப்படி தான். அவங்க பாட்டுக்கு சொன்னாங்க சார், அவங்க பாட்டுக்கு செஞ்சாங்க சார், எய்த்த வீட்டில் சொன்னாங்க சார்னெல்லாம் பண்ணாதீங்க. நீங்கள் அதை ஆராயுங்கள், யோசித்து வேலைகளை பார்த்து அதுங்க படிக்கிறது, அவங்களோட லைஃபு இதெல்லாம் கொஞ்சம் டயத்தை ஸ்பெண்ட் பண்ணி பண்ணுங்கள். வேலையிலையும் அது மாதிரி முக்கியமாக கிடைச்ச வேலை பரவாயில்லன்னு போகக்கூடாது. கிடைச்ச வேலை எனக்கு லாபமாக இருக்கிறதா அப்படின்னு யோசிச்சு பண்ணுங்கள். இந்த காலகட்டத்திலே திருமணம் ஆகாத அன்பர்களுக்கு திருமணத்துக்கான வாய்ப்புகள் கிடைக்கப் போகிறது. அதுக்கான முயற்சிகள் எல்லாம் தாராளமாக மேற்கொள்ளுங்கள். சுப செலவுகளுக்கான, ஏன்னா குடும்பத்தை பார்த்து கொண்டிருக்கிற இந்த குருவின் பார்வை சுப செலவுகளை ஏற்படுத்துறதுனால விருத்தியான பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்கிறார். அதனால் சுப செலவுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, கேபிட்டலைஸ் பண்ணிக்கோங்க. சுக்கரன்ற கலத்திரஸ்தாரனோடு சேர்ந்து உட்கார போகிறார் குரு. அப்போது நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஆடி பூரத்தன்று வளையல் வாங்கி வளகாப்பு கொடுத்துவிட்டு டிஸ்ட்ரிபியூட் பண்ணிவிடுங்க வளையலெல்லாம்.
நல்லா வேண்டிக்கிடுங்க. குழந்தைக்கு கல்யாணம் ஆகணும், பையனுக்கு கல்யாணம் ஆகணும், பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும், குழந்தை பேர் நல்லபடியாக வரணும், சொத்துலாம் நல்லபடியாக இருக்கணும், வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் வரணுன்ற வேண்டுதலையும் வைத்து கொள்ளுங்கள். அப்படியெல்லாம் வச்சுக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு காலகட்டம் கிடைக்கப் போகிறது. இந்த மாதத்திலே ரெண்டு விஷயமான முக்கியமான விஷயம், ரிண விமோச்சன பிரதோஷத்தன்று கடன் அடைப்பது அப்படிங்கிறது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வருது இந்த பிரதோஷம், அதுக்கு ஃபஸ்ட்டு. அதே மாதிரி ஆகஸ்ட் பன்னெண்டாம் தேதி மகா சங்கடகர சதுர்த்தி வருது, அன்றையும் கடன் அடைப்பது ரொம்ப நல்லது. கடன் அடைந்ததுனாலே நமக்கு கடன்பட்டார் நெஞ்சம்போல் கலங்கினால் இலங்கை வேந்தன் சொல்லுவான். அப்படி கடன் போச்சுனாலே ரிலாக்ஸ் ஆகிடுவீங்க. அதை முதல்ல செய்யுங்க, நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். இந்த காணொலியிலே ஃபர்தராக ஏதான கொரீஸ் உங்களுக்கு இருந்தால் தெரியப்படுத்துங்கள். வாழ்க வளத்துடன்.